السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف النبيين محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மறுமை வாழ்க்கை சிறப்புற அமைவதற்காக வேண்டி அல்லாஹுக்கு முன்னிலையில் நாம் கண்ணியமாக மிகுந்த ஒரு வெற்றி களிப்போடு நிற்பதற்காக அல்லாஹ் இந்த உலகில் நமக்கு பல்வேறு உபகாரங்களை செய்திருக்கிறான். மிகப்பெரிய உபகாரமாக நாம் எண்ண வேண்டியது நமக்கு இறக்கப்பட்ட வேதமாகிய குர்ஆன் ஷரீஃபை. குர்ஆனை நாம் ரமலானிலே தராவீகிலே ஓத கேட்டோம். அதேபோல் நாமும் தனியாக பல ஜுசுகள் பல முறைகள் நாம் குர்ஆனை ஓதியிருக்கலாம். குர்ஆன் என்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை அறிமுகப்படுத்துகிற போதே லா ரைப ஃபீஹி என்று அல்லாஹ் சொல்வான். இந்த குர்ஆனிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படின்னா என்ன சந்தேகம் இல்லை என்பதை கொண்டு என்ன பொருள்? இந்த குர்ஆன் என்பது அல்லாஹுடைய வேதம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அது இயற்றப்பட்டதோ, அவர்களால் அது புனையப்பட்டதோ, அவர்களால் அது சொல்லப்பட்டதோ அல்ல. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை இறக்கியிருக்கிறான் என்கிற விஷயத்தில் சந்தேகம் இல்லை. இரண்டாவது, அதை தொடர்ந்து வரக்கூடிய ஹுதல்லில் முத்தகீன், அது நல்லோர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது. இங்கே நாம் ஹுதா நேர்வழி காட்டக்கூடியது என்கிற வார்த்தையை கவனத்தில் கொள்கிறோம். இந்த குர்ஆன் என்பது மக்களை நேர்வழி காட்டக்கூடிய ஒன்று, இதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனை சிந்திக்கக்கூடிய, குர்ஆனை ஆய்வு செய்யக்கூடிய யாரும் எவரும் ஹிதாயத்தை விட்டும் தூரமாக மாட்டார். ஆனால் அதை ஆய்வு செய்கிற மனிதர், அதை சிந்திக்கிற மனிதர் ஒரு ஒரு நடுநிலையான பார்வையோடு சிந்திக்கிற போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்குகிறான்.
மேலான பெரியவர்களே, குர்ஆன் இறங்குவதற்கு முன்னால் அரபுகள், அரபு மக்கள் உடல் அளவில் மட்டும்தான் மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய சிந்தனைகளோ அவருடைய செயல்பாடுகளோ எதுவுமே மனிதத்துவம் வாய்ந்ததாக இல்லை. மது அருந்த வேண்டும் என்று அவர்கள் விரும்பிவிட்டால் அந்த மதுவை அருந்துவதற்காக வேண்டி என்ன தீய காரியத்தையும் செய்ய முன் வருவார்கள். அவர்களுக்கு என்ன, மது அருந்த வேண்டும், மது குடிக்க வேண்டும், இதற்கு என்ன செய்தாலும் சரி, தன் உடன் பிறந்த சகோதரனை கொலை செய்துவிட்டு மது அருந்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அதற்கும் தயாராகி விடுவார்கள். அந்த அளவிற்கு ஒரு கொடூரமான குணம் கொண்ட மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களை குர்ஆன் அப்படியே மாற்றியது. அந்த தலைமுறை மக்களை, அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களை குர்ஆன் எப்படி மாற்றியது? அப்படி மாற்றாமல் விட்டிருந்தால் இன்று நாமும் அந்த வரிசையில் தான் வாழ்ந்திருப்போம். அப்ப குர்ஆனுக்கென ஒரு சக்தி இருக்கிறது, அது மக்களை மாற்றும் தன்மை கொண்டது. ஒரு மிகப்பெரிய தலைமுறையை அது மாற்றியது. அது மாற்றியதின் பரக்கத்தினால் இன்று நாம் முஃமின்களாக, அமலுள்ள முஃமின்களாக வாழ்ந்து வருகிறோம். நம்முடைய சிந்தனைகளும் சரி, நம்முடைய சொற்களும் சரி, நம்முடைய செயல்பாடுகள் மூன்றுமே அல்லாஹ் ரசூல் சொல்லதின்படி அமைவதற்கான காரணம் குர்ஆன் தான். எத்தனையோ பெரும் பெரும் ஆட்கள், ஹாலித் பின் வலீத் என்கிற நபித்தோழர், சஹாபி, அவர் சஹாபியாக ஆகும் முன்பு இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய விரோதியாக திகழ்ந்தவர். பல போர்களிலே அவர் இஸ்லாத்தினுடைய எதிரணியில் கலந்து கொண்டவர். உஹது போரினுடைய வெற்றிக்கு, இஸ்லாமியர்களின் வெற்றி அல்ல, காபிர்களின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தவர் ஹாலித் பின் வலீத். பிற்காலத்தில் ஒரு முஸ்லீம் ஆகி ஒரு ஒரு போருக்கு, ஒரு யுத்தத்திற்கு அவர் தலைமை தாங்கி சென்றிருக்கிறார். அவரிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வேண்டி எதிர்படையினுடைய எதிரி படைகளுடைய தலைவன் வந்து பேசுகிறான். பேசுகிற போது கையிலே அவன் ஒரு ஒரு குப்பியை, ஒரு பாட்டிலை வைத்திருக்கிறான். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், இது என்ன பாட்டில் என்று, இது என்ன குப்பி என்று கேட்டார்கள். அவன் சொன்னான், இது விஷம் நிரப்பப்பட்ட குப்பி, பாட்டில். உங்களிடத்தில் நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேனே, இந்த பேச்சுவார்த்தை வெற்றியாக அமைந்தால், சமாதானத்தில் முடிந்தால் நான் சென்று விடுவேன். இல்லை என்றால் நம்முடைய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தால் இதை நான் குடித்து இறந்து விடுவேன் என்று அவன் சொன்னான், எதிரி படையினுடைய தலைவர். உடனே ஹாலித் பின் வலி வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அப்படியா, இதை குடிச்சா மனுஷன் இறந்துருவானா, எங்க குடுங்க என்று வாங்கினார்கள். பிஸ்மில்லா ரஹ்மான் என்று சொல்லி குடித்தார்கள். அவர்களுக்கு ஒன்றுமே ஏற்படவில்லை. இப்ப குர்ஆன் அவர்களை எப்படி மாற்றியது? குர்ஆன் மீது நம்பிக்கை அவர்களை மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையில், ஈமானுடைய நிலையில், அல்லாஹுடைய நம்பிக்கையுடைய நிலையில் அவர்களை மாற்றி அமைத்தது. அடுத்த மூன்றாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த துன்னூனே மிஸ்ரி என்பவர், அவர் பெயர் ஒன்றும் துன்னூன் அல்ல, அவர் பெயர் என்பது சௌபான்.
ஒரு எளிய தோற்றம் கொண்ட மிகப்பெரிய ஒரு ஞானியாக வாழ்ந்தவர், மிகப்பெரிய ஒரு அல்லாஹுவின் நெருக்கம் பெற்ற நேசராக வாழ்ந்தவர், ஹதீஸ் கலையினுடைய நிபுணராகவும் அவர் திகழ்ந்தார். ஒரு முறை அவர் கப்பலில் சென்று கொண்டிருந்தார். துன்னூனை மிஸ்ரி அவர்கள் கப்பலில் போய் கொண்டிருந்தார். அங்கே ஒரு வைரம் ஒன்று திருட்டு போய்விட்டது கப்பலிலே. இவருடைய தோற்றத்தை பார்த்த மக்கள் எல்லாம் இவர் மீது சந்தேகம் கொண்டார்கள். காரணம், மனிதனுடைய தோற்றமும் அவனை சந்தேகம் கொள்ள காரணமாக அமையும். அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் அவருடைய சிந்தனையை எதிரொலிக்கும் விதமாக தோற்றமும் அமைய வேண்டும். எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் ஒரு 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 தோற்று எளிய தோற்றத்தில் செல்லாமல் சில இடங்களுக்கு நாம் கம்பீரமாகத்தான் போக வேண்டும். பயணத்தில் பாருங்கள், நாம் வந்து கொஞ்சம் நல்ல நீட்டாக போவோம். ஏன் அப்படின்னா, பயணத்தில் நடக்கக்கூடிய பல சூழல்கள், பல சூழ்நிலைகள், அதில் நாம காரணமாக அமைந்திடக்கூடாது, நம்ம மேல சந்தேகம் வந்துடக்கூடாது. அப்ப துன்னூனை மிஸ்ரியினுடைய தோற்றம் அவர் மீது அந்த கப்பலில் இருந்த மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இவர்தான் ஒருவேளை வைரத்தை எடுத்திருப்பாரோ என்று. உடனே ச சௌபான், அதாவது துன்னூனை மிஸ்ரி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த கடலில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உத்தரவிட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். கடலில் இருந்து மீன்கள் பல வாயிலே வைரத்தை கவி கொண்டு வந்தது. கடலில் வசிக்கக்கூடிய மீன்கள் பல வாயிலிருந்து தன்னுடைய வாயிலே வைரத்தை கவி கொண்டு வந்தது. அந்த வைரத்தில் ஒன்று அந்த தொலைந்து போன வைரமாக இருந்தது. அதை வாங்கி கொண்டார்கள். அதற்கு பின்பு இவரின் மீது அந்த கப்பலில் உள்ள மக்களுக்கு மரியாதை வந்தது. அதற்கு பிறகுதான் இவருக்கு பெயர் துன் நூன், மீன்களின் நாயகர் என்று பெயர் வந்தது. நூன் என்றால் மீன் என்று பொருள். இவருடைய பெயர் சௌபான் என்பது துன் நூன், மீன்களுடைய தொடர்புள்ளவர் என்கிற பெயர் எப்படி வந்தது? குர்ஆனுடைய பரக்கத்தால் மிகப்பெரிய ஞானியாக அவர் மாறிப்போனார். இப்படி குர்ஆன் பல மனிதர்களை சீதேவிகளாக, மிகப்பெரிய ஞானிகளாக மாற்றியுள்ளது. அந்த குர்ஆனை தான் நாமும் ஓதுகிறோம். இப்ப நம்மையும் அது மாற்றும் சக்தி கொண்டதுதான். அதனுடைய சக்தி எல்லாம் ஒன்றும் போகலை. குர்ஆன் இறங்குகிற போது என்ன சக்தியோடு இறங்குச்சோ, மக்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு புரட்சி வேதமாக இறங்கியதோ, அதே லெவலில் தான் அது இருக்கிறது. நாம் தான் அதை தொடுவதிலே, அதை சிந்திப்பதிலே, அதை ஓதுவதிலே பலகீனமான நபர்களாக இருக்கிறோம். ரமலான் முடிந்த கையோடு பலர் குர்ஆனுக்கும் விடுதலை கொடுத்து விடுவார்கள். அப்படி இல்லாமல் அதனுடைய தொடர்போடு வாழுகிற போது, அதை சிந்தித்து அதை ஓதி அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற போது நாமும் ஞானிகளாக, இறை நேசர்களாக மாற முடியும். என்றென்றும் எப்பொழுதும் அல்லாஹ்வினுடைய தொடர்போடு வாழ்வது என்பதற்கு குர்ஆன் மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்பதை சிந்தனையில் கொள்ள வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய சொற்களை எல்லாம் அவனுக்கு பிடித்தமானதாக ஆக்கி அருள் புரிவானாக. குர்ஆனுடைய தொடர்போடு என்றென்றும் வாழுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.